இறையேசுவிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பின் ஆசீர்வாதத்துக்குள்ளே மகிழ்ந்திருந்த எமக்கு திங்கட்கிழமை இருபத்தி ஓராம் தேதி மிக முக்கியமான ஒரு நாளாக மாறுகிறது. இருபதாம் தேதி ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடிய நாங்கள் இருபத்தி ஓராம் தேதி இந்த உலக திருச்சபையினுடைய தலைவராக இருந்தவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைவனுக்குள்ளே தன்னை அழகாக செதுக்கிய அற்புதமான ஒரு நாளாக மாறுகிறது. எண்பத்தி எட்டு ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தவர் ஜோர்ஜ் மாரியோ பெர்குஜோன் சொல்லப்படுகின்ற தன்னுடைய திருத்தந்தையாக வருகின்ற போது தன்னுடைய பெயரை பிரான்சிஸ் என்கின்ற ஒரு அழகான பெயருக்குள்ளே தன்னை வடிவமைத்து கொண்டவர். அவருடைய திருத்தந்தையினுடைய இந்த பிரான்சிஸுக்கான பெயர், அவர் பிரான்சிஸ் அசிசியாசனுடைய பெயரை அவர் எடுக்கின்றார். மிக முக்கியமாக ஏழை எளிய மக்களோடு தன்னை அடையாளப்படுத்திய அந்த புனிதர்னுடைய பெயரை முதல் தடவையாக இந்த திருச்சபையினுடைய திருத்தந்தையாக அவர் எடுத்துக்கொள்ளுகின்றார். அதற்கு முன்பு திருத்தந்தையாக இருந்த பெனடிக்ட், பதினாறாம் பெனடிக்ட் அவர்கள் ஓய்வு நிலைக்கு சென்ற நேரத்திலே திருத்தந்தையாக பிரான்சிஸ் அவர்கள் தன்னை இறைவனுக்காக முற்றுமுழுதாக ஒப்பு கொடுத்து இத்தனை ஆண்டு காலமாக திருச்சபையை வழி நடத்தினார். அவருடைய வாழ்க்கை பயணம் எங்கள் எல்லாருக்குமே நிறைவாக தெரியும். ஏழை எளிய மக்களோடு தன்னை முற்று முழுதாக அவர் கொடுத்தவர். எல்லா மக்களுக்கும் உன்னதமான ஒரு திருத்தந்தையாக வாழ்ந்தவர். எல்லா மக்களையும் அன்பு செய்ய வேண்டும் என்று விரும்பியவர். தன்னுடைய வாழ்க்கையிலேயும் அந்த எளிமையை அவர் கடைபிடித்தவர். அந்த எளிமையை தானும் கடைபிடித்து இந்த மக்களுக்கு ஒரு பெரிய உதாரணமாக வாழ்ந்தவர். விடுதலையை கொடுக்க வேண்டும் என்றும் சிறை கைதிகள் மூலமாக அவர் சென்றும் அவர்களுக்கும் தன்னுடைய நற்செய்தியை அவர் தன்னுடைய வாழ்க்கையினூடாக நிறைவாக கொடுத்திருக்கிறார். அவர் ஒவ்வொரு புனித வியாழக்கிழமை அன்றைக்கும் அவர் பொதுவாக சிறைச்சாலைகளுக்கு செல்வது வழக்கம் என்று சொல்லுவார்கள். அங்கே போய் அந்த திருச்சடங்கிலே இருக்கிற மிக முக்கியமான விடயமாகிய கால்களை கழுவுகின்ற சடங்கிலே அந்த சிறை கைதிகளினுடைய கால்களை அவர் கழுவுகின்றார் என்று பார்க்கின்றோம். இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே அவர் தான் வாழ்ந்த அந்த எளிமையான வாழ்க்கையை இயேசுவினுடைய உன்னதமான வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் மறைந்திருக்கிறார் என்று சொல்லுவதை விட அவர் இயேசுவோடு எப்போதுமே தன்னுடைய உயிர்ப்பின் சிறப்புக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது கவலைப்படுவதற்கான ஒரு நேரம் அல்ல. மாறாக அவர் இயேசுவுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை திருத்தந்தை தன்னுடைய வாழ்க்கையினாலே மெய்ப்பித்தவர், தன்னுடைய சாவினாலும் அவர் மெய்ப்பித்துக் கொண்டே இருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகின்ற பிள்ளைகள் அது சாவு அல்ல, வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அது அழிக்கப்படுவதில்லை. புனித பவுல் சொல்வார், இந்த மண்ணுலக உறைவிடம் அழிந்ததும் விண்ணகத்திலே நிலையான நீடித்த வீடு எங்களுக்காக ஆயத்தமாக இருக்கிறது. அந்த நிலையான வீட்டுக்கு செல்லுவதற்கான ஒரு பயணத்தை நாங்கள் இந்த உலகத்திலே மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரு சிறப்பான உதாரணமாக இத்தனை ஆண்டு காலமாக இருந்தவர் தான் உங்களுடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த போது பல மக்கள் சொன்னார்கள், அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற போதே ஒரு புனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், புனிதத்துவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஏழை எளிய மக்களோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். எங்கேயெல்லாம் கஷ்டங்கள் வேதனைகள் இருக்கின்றனவோ, எங்கேயெல்லாம் மக்கள் நசுக்கப்படுகின்றார்களோ அங்கேயெல்லாம் எப்போதுமே குரல் கொடுத்தவராக திருத்தந்தை இருந்திருக்கிறார். எனவே ஒரு வித்தியாசமான ஒரு திருத்தந்தையாக அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பழைய பாரம்பரிய நிலைகள் எல்லாவற்றையும் அதனுடைய பக்குவத்தோடு ஏற்றுக்கொண்டு அதுக்கு ஒரு புதிய வடிவம் கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையினாலே ஒரு உன்னதமான திருத்தந்தையாக அவர் வாழ்ந்திருக்கிறார். எண்பத்தி எட்டு ஆண்டுகள் ஒரு முழு நிறைவான வாழ்வுக்குள்ளே அவர் இருந்திருக்கிறார். இன்னும் ஒரு சில ஆண்டுகள் அவர் இருந்திருக்கலாம் என்று நாங்கள் நினைத்தாலும் கூட ஆண்டவருடைய திருவுளமும் சித்தமும் அவரை இப்போது ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மீளா துயிலுக்குள்ளே இயேசுவோடு நித்திய வாழ்வுக்குள்ளே அவர் எப்போதுமே இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை இறை மக்களாகிய எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. இதன் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய உண்மை என்னவென்று சொன்னால், இந்த திருத்தந்தை இயேசுவுக்காக வாழ்ந்தது போல நாங்களும் இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்கின்ற அந்த பெரியதொரு உண்மையையும் ஒரு படிப்பினையையும் இந்த திருத்தந்தை தன்னுடைய வாழ்க்கையினாலே எங்களுக்கு தருகின்றார். எனவே நாங்களும் அவருக்காகவும் சபிப்போம். இயேசுவிடத்திலே அவர் எப்போதுமே நிறை வல்லமையோடு இருக்க வேண்டும் என்றும், இந்த உயிர்ப்பின் சிறப்பை அவர் எப்போதுமே அனுபவிக்க வேண்டும் என்றும், இத்தனை ஆண்டு காலமாக திருச்சபையை வழிநடத்தி மேன்மை மிக்க ஒரு பணியை அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். இறை வல்லமையோடு இந்த உலகத்திலே ஒரு சிறப்பான இறை மனிதனாக அவர் வாழ்ந்திருக்கிறார். எனவே மீண்டுமாக நாங்களும் இந்த திருத்தந்தைக்காக தொடர்ந்தும் சபிக்க வேண்டும்.
அவர் நித்தியத்திலே இறைவனோடு எப்போதுமே சங்கமிக்க வேண்டும் என்றும், இறைவனோடு இருந்து கொண்டு எங்களுக்காக அவர் பரிந்து பேச வேண்டும் என்றும் நாங்களும் தொடர்ந்தும் மன்றாடுவோம். இறை உறவின் மக்களாக அவர் விட்டு சென்ற உன்னதமான பாதையை நாங்களும் தொடர வேண்டும். திருச்சபையினுடைய மேன்மைக்காக நாங்களும் உழைக்க வேண்டும். ஒற்றுமைக்காக நாங்கள் வாழ வேண்டும். அன்பு செய்கின்ற நல்ல மனப்பக்குவம் எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய திருத்தந்தைக்காக சபிப்போம். அவர் இறை உறவின் சிறப்பை எப்போதுமே அனுபவிக்க வேண்டும் என்றும் தொடர்ந்தும் நாங்களும் மன்றாடுவோம். ஆமென்.